நான் பெங்களூர் இந்திரா நகர் கிளாஸ்லேருந்து கிங் கோப்ரா சிலம்பத்துலேருந்து மாஸ்டர் ஐயப்பன் பேசுகிறேன். ஸோ நம்ம பசங்க வந்து இன்றைக்கி வந்து புத்தக திருவிழாவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்காங்க. ஸோ நம்ம தமிழோட பாரம்பரிய கலையான சிலம்ப கலையை வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக நாங்கள் ஒரு முயற்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் எல்லாமே வேலை பார்த்துட்டு இருக்கோம். இதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம தமிழ் கலையை வந்து நமக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தணும். அதுக்காக நாங்கள் ஒரு முயற்சி பண்ணுறோம். எங்களுக்கு ஆதரவு அளிங்க. நன்றி.
எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இது வரைக்கும் தயார் பண்ணிருக்கீங்க?
எவ்வளோ ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு இருக்காங்க?
இது வரைக்கும் ஒரு 80 ஸ்டூடெண்ட் படிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு அகாடமி இருக்குது நம்ம பெங்களூர்ல. இங்கே திப்சந்திராவில் ஒரு அகாடமி இருக்குது பிரான்ச்சு, அண்டு பசவங்குடியில் ஒரு பிரான்ச் இருக்குது, சந்தாபுராவில் ஒரு பிரான்ச் இருக்குது. ஸோ கிங் கோப்ரான்ட்டு நம்ம அகாடமி பேர். நம்மளோட மாஸ்டர் அகாடமி இருக்குது, கோப்ரா அகாடமி இருக்குது, ஒசூரில் இருக்குது. அப்புறம் பிடிஎம்ல ஒரு நம்ம ஒன் மோர் மாஸ்டர் அகாடமி இருக்குது, அரசன் சிலம்பம் அகாடமி. நாங்கள் எல்லாம் ஒரே குழுவான சேம் டீம் தான்.
இதை சிலம்பம் தவிர வேற ஏதாவது தற்காப்பு கலை கற்றுக் கொடுத்துருக்கீங்களா?
இப்போ சிலம்பம்னு பார்த்தீங்கன்னா சிலம்பம் மட்டும் வராது. நீங்கள் சிலம்பம் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு அடிமுறை வரும், குத்து வரிசை வரும். அது இல்லாமல் உங்களுக்கு வெப்பன்ஸ் பார்த்தீங்கன்னா வேல்கம்பு பாடம், சுருள் பாடம், மானுக்கொம்பு பாடம், இன்னும் அலங்கார பாடம், இன்னும் நிறைய பாடங்கள் இருக்குது. இப்போ நான் அடிமுறைன்னு சொன்னேன். அடிமுறை பார்த்தீங்கன்னா அடிமுறையில் துணை பாடம் நிறைய பாடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா சைலாத்து, சீனடி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து வெளியில் போயிட்டு சைனா போயிட்டு வேற நேம் பேர் மாறி இங்கே வந்தது. ஸோ நம்ம தற்காப்பு கலைக்கெல்லாம் தாய் கலைன்னு பார்த்தீங்கன்னா சிலம்ப கலை தாங்க. அதுலேருந்து நம்மள்ட்ட இருந்து வெளியில போயிட்டு வேற நேம்ல இங்கே வந்து வருது. அதனால பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சில அடிமுறையில் சைலாத்து, சீனடி, தஞ்சாவூர் குத்துவரிசைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு விதமான குத்துவரிசை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெப்பன் இல்லாமல் வெறும் இதில் தற்காப்பு கலை சண்டை போடுதுங்க. அது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி வெப்பன் வச்சு சண்டை போடுறது இருக்குது. இதெல்லாம் இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி காலத்தில் வந்து நம்ம மக்கள் என்ன பண்ணால் விலங்குகிட்டேருந்து பாதுகாத்துக்காக தான் யூஸ் பண்ணாங்க. அதே நாளடைவில் அப்படியே தற்காப்பு கலையாக மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 1804ல் வந்து ஆங்கிலேயர் வந்து பேன் பண்ணாங்க. ஆங்கிலேயர் பேன் பண்ணிட்டாங்க. அதோட இந்த கலையோட வீரியம் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிட்டு கட்டபொம்மன் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன். அந்த டைமில் வந்து அந்த கலையோட இது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அவங்க வந்து பேன் பண்ணிட்டாங்க. இருந்தும் நம்ம முன்னோர்கள் வந்து எப்படியோ கடத்தி கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதனால தான் ஒரு சின்ன முயற்சி நாங்கள் பண்ணுறோம். நன்றி.
நன்றி.
அன்பு சேர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய பெங்களூருவில் இன்றைக்கு 3ஆம் ஆண்டு புத்தக திருவிழா நடைபெறுகிறது. இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்காக அடியேன் சென்னையிலிருந்து இங்கே வந்திருக்கிறேன். 3 ஆண்டுகளாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். இதற்கு காரணம் என்ன என்று கேட்டீர்கள் என்றால், நாம் நூல்களை படிக்க வேண்டும். அந்த நூல்களினுடைய அறிவை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நாம் பெற்ற அறிவின் வெளிப்பாடாக எதையெல்லாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோமோ அதையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டும். இன்றைய இளைஞர்களுக்கும் சரி, வாழுகின்ற வரையிலும் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கும் சரி, நூல்களை படித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவா இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த நூல்களை கற்பதற்கு எல்லைகளே இல்லை. எல்லைகளற்ற உலகம்தான் இந்த புத்தக உலகம். இந்த புத்தக உலகிலே நீங்களும் வாருங்கள். நம்முடைய பெங்களூருவில் நடக்கின்ற அனைத்து அரங்குகளிலும், புத்தக காட்சி அரங்குகளிலும் பார்த்தால் மிக சிறந்த நூல்கள் இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் வாருங்கள், ஒரு முறை உலா வந்து பாருங்கள். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.
மூன்றாவது ஆண்டாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த புத்தக திருவிழாவில் தொடர்ந்து நான் கலந்து கொண்டிருக்கிறேன். காரணம், நம்முடைய முத்துமணி நன்னன் அவர்கள் என் நீண்ட நெடுநாளைய நண்பர். அடுத்து எனக்கு அகவை 80 ஆகிறது. ஆனாலும் இந்த வாசிப்பது, கற்றுக்கொள்வது, படிப்பது இதில் எங்களுக்கெல்லாம் ஆர்வம் அதிகம். இன்றைய காலகட்டத்தை பார்க்கிற பொழுது வாட்ஸ்அப் என்றோ ஃபேஸ்புக் என்று எத்தனை இருந்தாலும் நாங்களெல்லாம் எங்கள் காலத்திலே நூலகத்தை தேடி போய் நூலகத்திலிருந்து புத்தகங்கள் எடுத்துத்தான் வாசிப்போம். அதுவும் நான் திராவிட இயக்கத்திலே பங்கு பெற்ற காரணத்தினால் படிப்பது என்பதை முதல் முதல் நாம் செய்ய வேண்டிய கடமை என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவும் கலைஞரும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த காலகட்டத்திலே படிக்கிற பொழுது நம்முடைய மொழியால் ஈர்க்கப்பட்டு இப்படிப்பட்ட ஒரு மொழியை நாம் தாய்மொழியாக கொண்டு பிறந்திருக்கிறோமே என்ற பெரும் எண்ணத்தின் காரணமாக நான் என்னை அரசியலிலும் சரி கலை இலக்கியத்திலும் சரி என்னை ஈடுபடுத்தி கொண்டேன். என் சிந்தனைகள் எதுவாக இருந்தாலும் அது அங்கேதான் போய்
அனைவருக்கும் வணக்கம். பெங்களூரில் மூன்றாவது தமிழ் புத்தக திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து தமிழ் படிக்கிறவங்களுக்கு பயன்பட உள்ளது. எல்லாரும் வந்து புத்தகம் வாங்குங்கள், வாசித்து மகிழுங்கள்.
வணக்கம்.
ஐயா வணக்கம். பெங்களூர்ல எங்க வரீங்க?
சார், பெங்களூர் நான் இந்திரா நகர் சார்.
இந்திரா நகர் வரீங்க. சரி சார், நீங்க வந்து எவ்வளவு வருஷம் அந்த ஊர்ல இருக்கீங்க?
15 இயர்ஸ் சார்.
15 இயரா இருக்கு. இங்க புத்தக கண்காட்சி நடக்கிறது வந்து உங்களுக்கு எப்படி?
புத்தகம் த்ரூ இதில் டிவியில் பார்த்தேன் நான் ஃபஸ்ட்டு, தமிழ் நியூஸில், ப்ளஸ் பேப்பரில் இருந்தும் அட்வர்டைஸ்மெண்ட் இருந்தது, பேப்பரில் தெரிஞ்சுது. பட் எக்ஸலண்ட் ஆர்கனைசேஷன் சார். ஏன்னா ஃபியூ புக்ஸ்க்காக நான் I went to Salem, அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். பட் அதெல்லாம் இங்கேயே கிடைச்சிருச்சு.
இப்ப நம்ம
நாங்கள் யூஸ்வலி மோட்டிவேஷ்னல், இன்ஸ்பிரேஷனல், ஆன்மீகம், அரசியல் நியூஸில் பார்த்துடுவோம்.
ஆன்மீகம், அரசியல், வரலாறு, உங்களுக்கு எந்த
ஆன்மீகமும் இதுவும் இப்போ மோட்டிவேஷனல் இன்ஸ்பிரேஷன்ஸ் புக்ஸு அது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
சரி, உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர் யார்?
எழுத்தாளர் ஒரு உதயமூர்த்தி இருந்தார், சூப்பரு, அவர்தான் இருந்தது புக்ஸு. அப்புறம் இப்போது தெலுங்கு ரைட்டர் இருக்கார், அவர் வந்து பட் அந்த தெலுங்கு ரைட்டர் புக்கில் சார் யூடியூப்லேயோ இதுலேயோ டிரான்ஸ்லேஷன் இல்லை, பட் இங்கே எல்லா புக்ஸும் அது கிடைக்குது.
இது டாக்டர் சிபி ராஜு.
நீங்க இன்னைக்கு எந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு ராஜு, சிபி ராஜு புக்ஸு, அப்புறம் இவர்தும் வாங்கியிருக்கோம் sir. And few mini books.
James James Clear அவரோடது books.
சரி சார்.
இல்லை, ஜேம்ஸ் கிளியர் விட அனதர் புக் இருக்குது சார். இவர் தான் ஸ்பெஷலிஸ்ட், எனக்கு பிடிச்சது. அவர் actually Telugu writer, but translate இங்கே மட்டும்தான் கிடைச்சிருக்கு, வேறு எங்கேயுமே எனக்கு பட்டாபிராமன் பார்த்து நீங்கள் சொல்கிறது பட்டாபிராமன்.
அதான் என்ன, யூடியூப் சேனல் நடத்துறவங்க எல்லாமே புத்தகம் வாசிக்கிறீங்க, அதனால ஓரளவுக்கு தெரியும்.
ஓகே ஓகே.
வணக்கம். என்னுடைய பெயர் கோமதி. நான் ஒரு இன்ஜினியரிங் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிகிறேன். வாசிப்பு என்பது சின்ன வயசுலேருந்து எனக்கு இருக்குது. நடுவில் வந்து ப்ரொஃபஷ்னல் பிஸினஸ்னால கொஞ்சம் வந்து அது கிடப்பில் போட்டாச்சு. அது அப்பப்போ வந்து இந்த மாதிரி புத்தக திருவிழாக்களுக்கு வரும்போது அதை வந்து திருப்பி அதை ட்ரிகர் பண்ணிட்டு போவோம். திருப்பி வந்து புத்தகங்கள் எவ்வளோ புத்தகங்கள் வாங்கியிருந்தாலும் திரும்ப கொஞ்சம் புத்தகங்களை வாங்கி திரும்ப படிக்க ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்டாக அந்த புத்தக திருவிழா எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. வாசிப்பு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வாழ்வியல், பலரோட வாழ்வியலை தெரிஞ்சுக்கும் போது நம்ம மனிதர்களை வந்து பக்குவப்படுத்துறதுக்கான ஒரு வழின்னு நான் நினைக்கிறேன். அதனால் வாசிப்பு வந்து மிகச்சிறந்த பழக்கமாக நான் அப்பப்போ விட்டு போனாலும் அப்பப்போ வந்து அதை கண்டினியூ பண்ணுறதுக்கான முயற்சியை எடுத்துகிட்டு முனைப்பாக அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன் நான். இந்த பெங்களூர் புத்தக திருவிழாவில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான புத்தகங்களும் இருக்குது. பெரிய பெரிய எழுத்தாளர்கள் ஜெயகாந்தன், ராமகிருஷ்ணன்லேருந்து ஒரு ஓஷோவோட புத்தகங்கள், உடல்நலம் சார்ந்த புத்தகங்கள், மோட்டிவேஷ்னல் புக்ஸு, எல்லா புத்தகங்களும் இருக்குது. யாரெல்லாம் வந்து முடியுமோ வந்து புத்தகங்களை வாங்கி பயனடையுங்கள். நன்றி.